இந்தியாவுக்கு இந்தியர்களால் தயாரிக்கப்பட்ட ஒரு விண்வெளி நிலையம் 2035 முன்னுக்கு அமைக்கணும்னு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ G20ன்னு ஒரு செயற்கைக்கோள் சேர்த்துக்கோம். G20 நாடுகளுக்கு அது மெயினாட்டு கிளைமேட் சேஞ்சஸ் எல்லாம் படிக்கிறதுக்காக. மற்றபடியும் நம்மகிட்ட இருக்கக்கூடிய இந்த குலசேகரப்பட்டினத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து அங்கே இரண்டாவது ஏவுதளம் நடந்துட்டு இருக்கு, அமைக்கின்ற பணி நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 2500 ஏக்கர் இடம் வந்து தமிழக அரசு வாங்கி நம்ம இந்திய அரசுக்கு கைமாறி தந்திருக்காங்க. அங்கே வந்து இப்போ எல்லாம் இந்த ஏவூர்திகளை அனுப்புவதற்குள்ள என்னெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டடங்கள், அதுக்குள்ள நிறைய இந்த ஏவுதளத்துக்குள்ள கருவிகள் எல்லாம் அங்கே பணிகள் நடந்துட்டு இருக்கு. 2027 மார்ச்சுக்கு முன்னாடி அங்கிருந்து ராக்கெட் ஏவப்படும்.
சார், இப்ப குறிப்பா அந்த சூரிய ஆய்வுகள் தொடர்பாக ஆதித்யா இதெல்லாம் பண்றதா சொன்னீங்க சார், அது எந்த ஸ்டேஜ்ல இருக்கு?
அது நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கழிஞ்ச வருஷம் 2024 ஜனவரி 6ஆம் தேதி ஆதித்யா L1 இந்த லெக்ராஞ்சியன் L1 Lagrangian point இடத்துல வந்து நிலைநிறுத்தணும். இப்போ பார்த்தீங்கன்னா 20 டெராபிட் டேட்டா அதுலேருந்து வந்திருக்கு. அதை உலகத்தில் உள்ள எல்லா விஞ்ஞானிகளுக்கும் பயன்படுகின்ற விதமாட்டு நாங்கள் போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாஸ் எஜெக்ஷன் ஃப்ரம் மூன் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ நீங்களே பாருங்கள். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. நிறையா விஞ்ஞான ஆராய்ச்சிகள் நாங்கள் போட்ட டேட்டாயிலிருந்து நடக்கும்னு நான் நம்புகிறேன்.
இந்திய விண்வெளி நிலையம்.
ஆமாம், இந்திய விண்வெளி நிலையம் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் இந்தியாவுக்கு இந்தியர்களால் தயாரிக்கப்பட்ட ஒரு விண்வெளி நிலையம் 2035 முன்னுக்கு அமைக்கணும்னு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு 5 கட்டமாட்டு கொண்டு அமைக்கணும். அந்த முதல் கட்டம் 2028 அனுப்புறதுக்குள்ள வேலைகள் தான் நடக்கும்.
சார், குறிப்பா இப்ப வந்து நிறைய அந்த கிளைமேட் சேஞ்சஸ் பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அதிகமா. துல்லியமா அதை கணிக்கிறதுக்கான நிலச்சரிவுலாம் ஏற்படுது, இதெல்லாம் வந்து அதை துல்லியமா கணிக்கிறதுக்கான செயற்கைக்கோள் ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா அனுப்புறாங்க?
செயற்கைக்கோளில் அதுலேயும் நாங்கள் வேலை செய்யிட்டுருக்கோம், அதுக்காகவும் வேலை செய்யிட்டுருக்கோம். இப்போ G20ன்னு ஒரு செயற்கைக்கோள் சேர்த்துருக்கோம்.
சரி,
G20 நாடுகளுக்கு அது மெயினாட்டு கிளைமேட் சேஞ்சஸ் எல்லாம் படிக்கிறதுக்காக. மற்றபடியும் நம்மகிட்ட இருக்கக்கூடிய 1-2 செயற்கைக்கோளில் கிளைமேட் சேஞ்சஸ் எல்லாம் படிக்கக்குள்ள கருவிகள்லாம் இருக்குது.
இந்த குலசேகரப்பட்டினம் வந்து எப்ப இயக்குறதா
2027 மார்ச்சுக்கு முன்னாடி அங்கேருந்து ராக்கெட் ஏவதுக்காக வந்து பாரத பிரதமர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு உள்ள வேலைகள் தான் செய்யும்.
விண்வெளிக்கு முதல்ல ககன்யான் ஸ்கீம் 2027.
ஆமாம், அது வந்து 2027 வந்து நாங்கள் வந்து ஆள் அனுப்புறதாட்டு இருக்கோம். அதுக்கு முன்னுக்கு ஆள் இல்லாமல் 3 ஏவூர்திகள் அனுப்பணும். அதுக்குள்ள வேலைகள் இப்போ நடக்குது.